குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி பெயர்ச்சி இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியானது ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஏன்னா சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷ காலம் எடுத்துக்கும். ஸோ அப்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த சனி பெயர்ச்சியினால மேச ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். கூடவே சனி பெயர்ச்சி ஆவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்வதற்குண்டான வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, அதையும் பார்த்துருவோம். மேச ராசிக்கு சனியினுடைய நகர்வு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் துவக்கமாக இருக்கு. ஏழரை சனி அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் ராசிக்குள்ளையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் கோச்சாரத்துல சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலம் அந்த ஏழரை வருடங்கள், ஏழரை சனி. ஏன் ஏழரை வருடங்கள்னு சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஒரு ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவார் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு. மீனத்துலேருந்து மேஷத்துக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம், மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம், ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம், ஆக மொத்தம் ஏழரை வருஷம். இப்போ முதல் இரண்டரை வருஷம் அது விரயச்சனியாக இருக்கும். ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி மேஷத்தில். அதே போல் ரிஷபத்துக்கு அந்த சனி பயிற்சிக்கு பயிற்சி ஆகும்போது அது பாத சனி, குடும்ப சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி ஏழரை சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு மேஷத்துக்கு அப்படின்னு. மேசராசிக்காரங்க பயப்பட வேண்டாம், மேசராசிக்காரங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மீன ராசியில உங்களோட ஜாதக கட்டை எடுத்துக்கோங்க. மீன ராசியில உங்களுடைய மீன ராசியில குருவோ சுக்கிரனோ இருந்துருச்சு அப்படின்னா இந்த மேச ராசிக்கு ஏழரை சனியினுடைய துவக்கம் அற்புதமான துவக்கமாக இருக்கும். வாழ்க்கையில நிறைய திருப்பங்களை தரக்கூடிய துவக்கமாக இருக்கும். பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய நண்பர்கள் தங்களுடைய வாழ்க்கை பாதையவே மாற்றிருக்கிறாங்க. அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் போயிருக்காங்களே தவிர கீழே இறங்குனது கிடையாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் கற்றுக்கக்கூடிய காலகட்டம் அதெல்லாம். ஒரு குழந்தை பிறந்ததையும் சைக்கிள் ஓட்டி பழகிறது கிடையாது. ஓ சைக்கிள் ஓட்ட தெரிஞ்ச மாதிரியே குழந்தை பிறக்கிறது கிடையாது. கீழே விழுந்து மேலே விழுந்து கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் அப்படிங்கிறது two wheeler, four wheeler, flight வரைக்கும் ஓட்ட கற்றுக்க வைக்கிது அது. அந்த கான்ஃபிடென்ட்டு. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை தரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனியினுடைய காலம். ஸோ அதை மைண்டில் நல்லா உட்காந்துக்கிங்க. இப்போது மேசராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எஸ், இப்போ சனி மேஷத்தில் இருக்கிறார் அப்படின்னா என்னென்ன ராசிகளை பார்ப்பார் அப்படிங்கிறது ஒன்று வேணும். பன்னிரெண்டாம் இடத்துல, அது மேஷத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்தில் சனி இருக்கார் அப்படின்னா சனியினுடைய பார்வைகள் என்னென்ன அப்படிங்கிறது முதல்ல நம்மளுக்கு தெரியணும். சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது மூணு ஏழு பத்து. அப்போது சனி நிற்கிற ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ இந்த பார்வைகள் மேச ராசிக்கு என்னென்ன பாவத்திற்கு கிடைக்குது அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு, ஆறாம் இடத்திற்கு, ஒன்பதாம் இடத்திற்கு கிடைக்குது. இப்போ ரெண்டு ஆறு ஒன்பதுக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. சனி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இது என்னென்ன பலாபலனா தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சனி என்ன செய்ய போறார் அப்படின்னா, முதல்ல பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய வருமானத்தை சீராக அதிகரிக்க வைப்பார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தும், கண்டிப்பாக அதிகப்படுத்தும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஆதாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு வேலையோ தொழிலோ எதுவோ இல்லையா, அதை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஆதாரம் இருக்கு இல்லையா, அந்த ஆதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணுவார். இதுதான் உன்னுடைய லைஃபுக்கு முக்கியமான விஷயமா இருக்கும். உங்களோட ஜீவனத்துக்கு இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஒரு முப்பது வருடங்களுக்கு இதுதான் உனக்கு ஆதாரம் அப்படிங்கிறத தெளிய வைப்பார், ஸ்ட்ராங் பண்ணுவார். அப்போது அதில் சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். நல்லது கெட்டதை பார்த்ததுக்கப்புறம் தான் ஸ்ட்ராங் ஆவீங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க, மேச ராசிக்கு பத்து பதினொன்னுக்கு அதிபதிங்க. அவர் ஒன்றும் ஆறு எட்டாம் இடத்துக்கு அதிபதி கிடையாது, பத்து பதினொன்னுக்கு அதிபதி, பாதகாதிபதி இருந்தாலும் அவர் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாதகம். ரொம்ப ஆசைப்பட்டால் அது பாதகமாக முறு முடியும். கடமையை செய் அப்படின்னாவே வந்து அங்கே பாதகம் இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ இந்த பதினொன்றாம் அதிபதி பனிரெண்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பத்து பதினொன்று பன்னெண்டு இரண்டு இந்த பாவங்கள் கனெக்ட் ஆகும்போது வேலையில் அலைச்சல் இருக்கும், தொழில் நிமித்தமாக நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். சில நேரங்கள்ல பல நேரங்களில் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்புகள் சண்டை சச்சரவுகள் எல்லாம் வந்து போகும். நீங்களே என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் இருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உடம்புல ஏதாவது தொந்தரவு வந்துடுமோன்னு ஒரு பயத்தை கொடுத்து என்னென்ன விஷயமெல்லாம் நெகட்டிவாக பண்ணிட்டு இருந்தோமோ, தவறான பழக்க வழக்கங்கள் என்னென்ன இருந்தது, உணவு கட்டுப்பாட்டிலேருந்து எல்லாமே சொல்கிறேன். ஸோ அதிலிருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போது தொழில் அலைச்சல்கள் உண்டு, வேலையில் அலைச்சல் உண்டு, ஒர்க்லோடு அதிகமாகும். தொழில்னால வேலையினால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது சீராக அதிகரிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயே நீங்கள் பழகக்கூடிய அந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, நீங்கள் அவங்கள பார்க்கக்கூடிய அந்த கோணம் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அப்ரோச்மெண்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப மெச்சூர்டாக அப்ரோச் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஓ பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா வாழ்க்கை சூழ்நிலையை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்துக்கு த தர வேண்டிய முக்கியத்துவத்தையும் அதே போல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த காசு பணம், அந்த வருமானம், சேமிப்பு, சேமிப்புக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தையும் தர வச்சிரும் அந்த சனி. தருவீங்கன்னு நான் சொல்லலை, தர வச்சிரும் அந்த சனி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அதே போல் அந்த சனியினுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்குது பாருங்க. ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை கிடைக்குது. பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு, பதினொன்றாம் அதிபதி யாரை பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை ஏற்படுத்தி தருது, ஜீவனம் இல்லாதவங்களுக்கு ஜீவன குறைய நீக்குது. கடன் அதிகரிக்காம பார்த்துக்கோங்க, அது ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய லாபம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளானை போட்டு காசு பணம் கடன் வாங்காம இருக்கிறது நல்லது, கடன் அதிகரிக்காம பார்த்துக்கிறது நல்லது. நிறைய எதிர்ப்புகள் உருவாவாங்க இந்த காலகட்டம். தொழில் சார்ந்த நிறைய எதிர்ப்புகள் உருவா உருவாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் அத்துணை எதிர்ப்புகளையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமையை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். கண்டிப்பாக அத்தனை விஷயங்கள்லையும் ஜெயிப்பை கொடுத்துருவார். அதே போல் முன்னாடியே சொன்ன மாதிரி வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய ஒர்க்லோடு கிடைக்கும். பழைய நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ரொம்ப ஆசபாசமாக நேசமாக பழகிட்டு இருந்த உறவுகள் உங்களை விட்டு விலகும். அதே போல் புதிய உறவுகள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, போகுது வருது பிடிக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் அதை துணிஞ்சு செய்யுங்க. கண்டிப்பாக அது ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் அழுத்தங்களும் சங்கடங்களும் சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் வெற்றி உங்கள் பக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரு சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, மேசராசிக்காரங்க சுயதொழில் செய்கிறீங்கன்னா தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யாதீங்க. அதனால் பொருளாதார நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களை தான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழில் செய்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்கள் மேலே இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்குது. கர்ம பார்வை தர்மஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண முடியும். அந்த அந்த பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அங்கே அதே இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்குது இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில். இப்போது ரொம்ப மெனக்கெடாமல் ஈஸியாக உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கலாம், நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கிடைக்கும். இதற்கு முன்னாடி பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான ஒரு நிவர்த்தி கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. ஓகே, நம்மளால் சர்வே பண்ண முடியும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் இதே விரைய சனியாக இருந்தாலும் அது வந்து பெரிய பாதிப்புகளை நம்மளுக்கு தர்றதில்லை அப்படிங்கிறத உணர வைக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பயங்கரமான லோடெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்குமே பாருங்களேன், நஷ்டம் கொஞ்சம் கம்மியாகி லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கோவில் குளம் ஆன்மீக யாத்திரைகளெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு எண்ணத்தையும் இது ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்லுது. தந்தைக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். தந்தைக்கு கைகள் மூட்டு வலிகள் வர்றது, தந்தை சம்மந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு நோய் நொடிகள் வந்து நீங்கிறது, வயது மூப்பின் காரணமாக அந்த விஷயங்கள் நடக்கும். அது கொஞ்சம் சிறு வயதாக இருந்தால் கூட அவங்களுக்கு உடல் தொந்தரவுகளை கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. தந்தை வழி உறவுகள் மத்தியில் ஒரு கர்மகாரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு கர்மகாரியங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பாருங்க, சனி பன்னெண்டில் இருக்கிறார். இருக்கிறதே பன்னெண்டாம் இடம் தான். முன்னாடியே சொன்ன மாதிரி செலவுகள் அப்படிங்கிறது வருமானத்தை கொடுத்தாலும் அதே அளவுக்கு செலவுகளையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில் சார்ந்த அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்களை தொழில் சார்ந்த விஷயங்களை கற்றுக்க வைக்கும். உழைக்காமல் தொழில் செய்யக்கூடிய அத்துணை மேசராசி அன்பர்களுக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து உங்களுடைய மூளையை மட்டும்தான் பயன்படுத்துகிறீங்க, உயர் உடல் உழைப்பை பயன்படுத்தாமல் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, அதில் மூலமாக சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வேண்டவே வேண்டாம். உழைப்பை நம்பி செய்கிற ஆளுகளுக்கு பிரச்சனை இல்லை, ஒன்று போக ஒன்று கிடைச்சிடும், கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துடலாம். ஆனால் உழைப்பில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உழைப்பில்லை மூளை மட்டும்தான் அங்கே அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணப்புழக்கம் கம்மியாகி மறுபடியும் அதிகமாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நைட்டு படுத்தா தூக்கம் வராதுங்க, இல்லைன்னா நைட் ஃபுல்லாக டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒர்க் லோட் அதிகமாகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் இருக்கிற வீடு மாறணும்னு நினைப்போம், கம்பெனிலே இடமாற்றம் உண்டாகும். சொந்த கம்பெனியில், அதாவது வேலை செஞ்சுருக்கக்கூடிய கம்பெனி வீட்டு பக்கத்துலேயே இருக்காங்க, போயிட்டுருக்கேன் அப்படின்னா அவங்கள தூக்கி வேறு பக்கம் போடுவாங்க, ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் வெளியில் தள்ளி போடுவாங்க வேலைக்காக. ஸோ இதெல்லாமே பன்னெண்டாம் இடத்து சனியினால் ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு அந்த கணுக்கால், பாதம், கெண்டைக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு இல்லையா தொந்தரவுகளை காட்டுது. அங்கெல்லாம் அடிபடாமல் கொஞ்சம் பார்த்துக்குவாங்க. பாத்ரூம் எல்லாம் போகும்போது ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் என்ன வயசாக இருந்தாலும் ஸ்லிப் ஆகிறது ஸ்லிப் ஆகிறது தான் அப்படிங்கிறத சொல்லுது. நைட்டு தூக்கம் குறைஞ்சு போயிடுறது, இரவு வேலைகள் அதிகமாகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் லாபம் நினச்சி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாபம் நினச்சி அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யும்போது கண்டிப்பாக அது விரயத்தை நோக்கி போயிடுது, லாபம் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். இது உங்களோட கடமை, நான் அதை செஞ்சு தான் ஆகணும்னு நினச்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துடுது. ஆனால் எனக்கு இதில் கட்டாயம் லாபம் கிடைக்கும், நான் அதை பண்ண போகிறேன்னு ஒரு லாப நோக்கோட எந்த ஒரு காரியம் செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக அதில் நிறைய அலைச்சலையும் நிறைய பண விரயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். இப்போ மேசராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பின்படி பார்க்கும்போது இத்தனை விஷயங்கள் நடக்கும். குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசையோ புத்தியோ நடக்குதான்னு பாருங்க. சனியினுடைய தசா புத்தி நடக்கல அப்படின்னா சனி பெயர்ச்சியானாலும் பிரச்சனை இல்லை, பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறது கிடையாது. ஏழரை சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசா புத்தி நடந்துட்டு இருந்து மீன ராசியில ராகு, கேது, செவ்வாய், புதன் இது போன்ற கிரகங்கள் இருந்தது, ராகு, கேது, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் இருந்ததுன்னா ரொம்ப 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 கவனமா இருங்க. குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. தசை நடந்து குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசியில சனி போறாரு, சனியோட தசை நடக்குது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களோட குருவோட தசையோ சுக்கிரனோட தசையோ நடக்குது, சனி மேலே வர்றாருன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜாக்பாட் யோகம்தான். பொருளாதாரத்தில் வேற லெவலில் டெவலப் ஆகக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்திடும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும், அது எப்படி இருக்குது அப்படின்னு. நிறைய மாற்றங்களை கொடுத்துரும் அந்த சுக்கிரனோ குருவோ இருந்தது அப்படின்னா. ஸோ இதுதான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது ரெண்டரை வருஷத்துக்கு இதுதான், சரிங்களா? இதில் வந்து சனி வக்ரமாவார், வக்ர நிவர்த்தி அடைவார். ஸோ அப்போ வக்ரமாகும்போது எப்படி பலன் மாறுது, வக்ர நிவர்த்தி அடையும் போது எந்த மாதிரி பலன் மாறுது அப்படிங்கிறத அந்த டைமில் நம்ம பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சிக்கு அப்போ என்ன சார் பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்க அப்படின்னா சிம்பிள். சனி பெயர்ச்சிக்கு பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து முதல்ல உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்துக்கிறது, உடல் உழைப்பு அப்படிங்கிறது சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பரிகாரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது காவல் தெய்வத்தை வழிபாடு செய்கிறது. முனீஸ்வரன், கருப்பராயன், கண் அது கருப்பராயன் பதினெட்டாம் படி கருப்பு அப்படி இப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா, வழிபாடு செய்கிறது. மேச ராசிக்கு உண்டான பரிகாரம், மேச ராசி விரயச்சனி காலகட்டங்களில் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சித்தர்களை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த விரயச்சனி உங்களை எதுவுமே பண்ணாது, அதுக்கு நான் உத்தரவாதம். ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள் சன்னதிக்கு போங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ போடுங்க, போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்காவது கண்டிப்பாக போங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன சித்தர் ஜீவ சமாதி இருக்குன்னு பாருங்கள். அந்த சித்தர் வந்து ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சமாதி அடைஞ்சிருப்பார். இப்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் எப்படின்னா, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து அழுக்கு சித்தர், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அழுக்கு சித்தர். ஸோ அவர் வந்து மிருகசீட நட்சத்திரத்தில் சித்தி ஆனார். அப்போ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. சித்தர் என்ன நட்சத்திரம் சித்தி ஆயிருக்காரோ அந்த நட்சத்திரத்துக்கு போங்க. கண்டிப்பாக இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு உறுதியாக தீரும், உறுதியாக தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை மேச ராசிக்கு மட்டும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.